வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, KILL MOSQUITO BY MOSQUITO, கொசுவை கொசுவால் கொல்லு அப்படின்ன மாதிரி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொசு அடிக்கணும்னு வைங்க, டக்குன்னு எடுத்து டக் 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 டக்குன்னு, அதாவது ஒரே ஒரே நேரத்தில் அந்த கொசுக்களுக்கு எல்லாமே முக்தி கொடுக்கறதெல்லாம் நம்ம மட்டும்தான். டக்கு டக்குன்னு எடுத்து பேட்டை வச்சு டப்பு டப்புன்னு அடித்து அப்படியே அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்ம ஆளுங்களுக்கு. இன்னொன்று கொலை பண்ணும்போது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தெரியுமா, டப்பு டப்புன்னு அதுவும் பயங்கரமாக கொலை பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயும் இந்த பேட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொசு அடிக்கிறதுக்கு இப்போ நிறைய பேட் வந்துருச்சு, சைனா பேட்டு அப்படின்ன மாதிரி. ஆனால் ஒரு நாட்டில் Djubati அப்படின்னு சொல்லி ஒரு நாடு இருக்குது. அது என்னப்பா Djubati நம்மளுக்கே தெரியாத அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். எல்லாமே பார்க்க போகிறீங்க. அந்த Djubati அப்படிங்கிற அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொசுவை கொசுவால தான்டா கொல்லணும், முள்ளை முள்ளால் தான்டா எடுக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி கொசுவை கொசுவால் அடிக்கிறாங்க. எப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கமா. ஸோ அந்த நாட்டை கொஞ்சம் அப்படியே லைட்டாக போகலாமா, உள்ளே போகலாமா? நம்ம வந்து இப்போ அந்த நாட்டை பற்றி தெரிஞ்சு அந்த நாட்டை பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொசுவை எப்படி கொசுவால் கொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்குவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போது நைட் ஆயிடுச்சு. நைட் ஆயிடுச்சுனாலே நம்ம ஆளுங்க புருஷன் பொண்டாட்டிக்கு பயப்படுறது, பொண்டாட்டி புருஷனுக்கு பயப்படுறது, சில புருஷங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு அப்படி சரக்கு அடிச்சுட்டு பக்காவாக வருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் என்னதான் பயந்தாலும் நம்ம பயப்படுறது ஒரே ஒரு விஷயம், கொசு. அது வந்து நம்மளை நடுராத்திரியில் தூங்கும்போது காலில் கடிக்குது, கையில் கடிக்குது, மூஞ்சியில் வந்து கடிக்குது. நம்ம என்னதான் குட் நைட்டை போட்டாலும் சரி, மே இது ஏற்றி வச்சாலும் சரி, காதில் வந்து அப்படின்னு ஒரு சவுண்டு வேறு, அது ஒரு மியூசிக், இளையராஜா மியூசிக் மாதிரி அது ஒரு மியூசிக்கை போட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு அப்படியே கிளம்பி போயிடுது. அது வேறு அந்த குட் நைட் காயில் இருந்ததுன்னா அது மேலேயே வந்து அவங்க வந்து உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக ஹாய் பாய் அப்படின்ற மாதிரி டாட்டா காமிச்சிட்டு போகிறதெல்லாம் கொசுக்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்ம படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசுவை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்க ஐஸ்வர்யா ராய் சொல்லுவாங்க, இது போய் கொசுவை பிடிச்சிட்டு வருவார். அதெல்லாம் நல்ல காமெடி. அந்த மாதிரி இப்போ நம்ம கொசுவை கொசுவால் எப்படி கொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கொசுன்னு நம்ம சாதாரணமாக நினச்சிக்கூட கிடையாது. இந்த கொசுக்களால் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் ஒரு வருஷத்துக்கு ஆறு லட்சம் பேர் இறக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஆறு லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு கொசுக்களால் இறக்குறாங்க. கொசுவால் அவ்வளவு பெரிய நோய் வருது, மலேரியா, டெங்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய நோய்கள் வருது. ஸோ இந்த நாட்டை பற்றி முதல்ல கொஞ்சம் லைட்டாக அப்படியே போயிட்டு வாங்க, அந்த கொசுவெல்லாம் எப்படி பண்ணுறாங்க என்னங்கிறத பார்த்துட்டு வாங்க.
ஆண்டில் நடந்த மாரத்தானில் உசைன் அகமது சலா அவர்கள் வெண்கலப் பதக்கம் வென்றார்.
இது அந்த ஊர் சந்தை. பார்க்கும்போது நம்ம ஊர் காய்கறி, வெங்காயம், கீரைலாம் கிடைக்குது பாருங்கள். அடப்பாவி, இவன் கீரையை அப்படியே சாப்பிட்றானேடா. இது அங்கே உள்ள போர்ட்டு துறைமுகம்.
ராத்திரி வேளையில டாக்ஸிகள் தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுது.
டிசம்பரில் தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க.
அண்ட் இன்னைக்கு நாம பார்க்க போற தேசமும் ஈஸ்ட் ஆப்பிரிக்காவின்.
இவங்க ஜனவரி ஏழில் கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க.
Friendly Anopheles stephensi mosquito, powered by the same friendly technology proven to effectively reduce the population of dengue mosquitoes in Brazil.
அந்த மரபணு மாற்றப்பட்ட கொசுக்களை எப்படி திறந்து விடுதாங்கன்னு பாருங்கள்.
Friendly mosquitoes carry an introduced gene such that when they mate with their wild counterpart by the same friendly technology proven to effectively reduce the population of dengue mosquitoes.
இப்போ தான் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகிறோம். கொசு. இப்போ அந்த கொசு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடு வந்து கிழக்கு ஆப்பிரிக்க நாடு, Djubati அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட கொசுக்களை உற்பத்தி பண்ணுறாங்க. மரபணு மாற்றப்பட்ட கொசுக்கள்லாம் ஜெனட்டிக்காக மாடிஃபை பண்ணி ஜெனட்டிக்கலாக வந்து அவங்க வந்து ஒரு கொசுவை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாக வந்து கொசு அப்படின்னாலே பெண் கொசு தான் அதிகமாக கடிக்கும். பெண் கொசுக்களால் தான் நோயே வருது. ஆண் கொசுக்கள் நம்மெல்லாம் வந்து ரொம்ப சாதுவானதுப்பா, நம்மெல்லாம் யாரையும் கடிக்கவே மாட்டோம். ஆனால் பெண் கொசுக்கள் வந்து சும்மா வராது, கடிச்சிது. கடித்தோடனே நமக்கு நோய் வந்து அந்த ஆளை வந்து அவுட் பண்ணுற அளவுக்கு அந்த பெண் கொசு வந்து பயங்கரமான, அதாவது பயங்கர அந்த என்ன சொல்லுவாங்க சொர்ணாக்கா அப்படின்னு சொன்ன மாதிரி பயங்கர சொர்ணாக்கா கொசுக்கள் நிறைய ஜாஸ்தி. அந்த மாதிரி கொசுக்கள் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பெண் கொசுவெல்லாம் கொல்றதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட கொசுக்களை கண்டுபிடிக்கிறாங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கொசுக்கள். அதை வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டனுடைய ஒரு நிறுவனம் வந்து ஆக்சிடெக் அப்படிங்கிற ஒரு உயிரி தொழில்நுட்ப நிறுவனம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் கொசுவை கண்டுபிடிக்காங்க, மனிதர்களை கடிக்காத ஆண் கொசுக்கள். இந்த கொசு கடிக்காது அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனஃபலஸ் ஸ்டெஃபன்சி அப்படின்னு சொல்லி அந்த இதுக்கு பேர், அனஃபலஸ் ஸ்டெஃபன்சி. அந்த கொசுக்களை வச்சு இந்த கொசுவை வந்து கொல்றதுக்கு இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் ஒன் பில்லியனுக்கு மேலே இந்த கொசுக்களை உற்பத்தி பண்ணி அந்த கொசுக்களை அப்படியே திறந்து ஒரு ஒரு பெரிய ஐஸ் டப்பா மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஐஸ் டப்பாலேருந்து அப்படியே ஓப்பன் பண்ணால் அப்படியே பறந்து அந்த கொசுக்கள் எல்லாமே வந்து பறந்து வந்து இந்த கொசுக்களோட போய் ஜாயின் ஆயிடுது. என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. இந்த மேட்ருக்கு வரேன் இப்போ. என்னென்னா இது போய் இந்த கொசு வந்து அந்த கொசுவோட மேட்ரு பண்ண போகுது. இப்போ அந்த கொசுவோட மேட்ரு பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா இனப்பெருக்கம். அந்த இனப்பெருக்கம் பண்ணும்போது இந்த பெண் கொசுவனுடைய வயது முதிர்ச்சி அடையாமல், வயது முதிர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடியே இது வந்து இனப்பெருக்கம் செஞ்சு இந்த ஆண் கொசு அதோட சேரும்போது இந்த பெண் கொசுவை வந்து சீக்கிரமே சாகடிச்சிருது. அதாவது என்னென்னா அதுவே செத்து போகுது, இனப்பெருக்கம் பண்ணிடுதா அதனால் அதுவே செத்து போகுது அப்படின்றாங்க. ஸோ இது மலேரியா, இதனால் மலேரியா மற்றும் சில வைரஸ் பரவல்லாம் வந்து தடுக்கப்படுகிறது அப்படின்றாங்க. இந்த Djubati அப்படிங்கிற அந்த நாடு கிழக்கு ஆப்பிரிக்க நாடு.
ஸோ அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. அதனால் அது வந்து சாத்தியமாக இருக்கிறது அப்படின்னு அந்த கண்ட்ரிக்காரங்க அவங்க சொல்கிறாங்க. அதுவும் அந்த கண்ட்ரி சாதாரணப்பட்ட கண்ட்ரிலாம் கிடையாது. அந்த கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டு துறைமுகம்லாம் இருக்குது, அதே மாதிரி விமான நிலையம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து அந்த துறைமுகத்துக்கு வந்து பயங்கரமாக காவலர்கள்லாம் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. என்னடா அமெரிக்காங்கிற சீனான்ற இவங்க நம்ம இந்த மாதிரி ஒரு நிறைய கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்ற மாதிரி அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டு துறைமுகம்லாம் இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய கண்டெய்னர்லாம் உற்பத்தி பண்ணி உலக நாடுகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால அந்த நாடுகளில் இவங்களுடைய இது வந்து கட்டுப்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சரிப்பா இதை முத முறையாக தான் பண்ணியிருக்காங்களா, இல்லை ரெண்டாவது முறையாக இதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு பில்லியனுக்கு மேலே கொசு, இந்த கொசு வந்து பறக்க விட்ருக்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட கொசுக்கள் அப்படிங்கிறதுனால சரிப்பா இந்த கொசுவை கண்டுபிடிச்சல இதனால் நோய் வந்துடக்கூடாதுல எனக்கு அப்படிங்கிற கேள்விகளும் இருக்குது. ஸோ இந்த கொசு வந்து என்னன்னா இதனால் வந்து எந்த விதமான நோயும் வராது, இது நல்ல கொசுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இந்த நல்ல கொசு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இதை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஆக்சிடெக் அப்படிங்கிற அந்த உயிரி தொழில்நுட்பத்தினுடைய நிறுவன தலைவர் கிரே பிரான்சன் அப்படிங்கிறவர் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எப்படிப்பா பண்ணுறது அப்படின்னா அந்த கொசு வந்து ஒரு செல்ஃப் லிமிட்டிங் அப்படின்னு ஒரு மரபணுவோட இனச்சேர்க்கை பண்ணுறாங்க. ஸோ இதனால வந்து அந்த பெண் கொசுக்கள் வந்து அதனுடைய முதிர் வயது வரும்போது அது வந்து தடுக்கப்படுகிறது. அப்புறம் அதனுடைய தடுக்கப்பட சரிப்பா இப்போ பெண் கொசு செத்து போச்சு, வயது முதிர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே அது வந்து பெண் கொசுக்கள் செத்து போச்சு. அப்போ ஆண் கொசு இப்போ இவங்க உற்பத்தி பண்ணாங்களே இந்த கொசு இருக்கும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த பெண் கொசு செத்ததுக்கப்புறம் இந்த ஆண் கொசு கொஞ்ச நாளைக்கு தான் உயிர் வாழ முடியும், அதுக்கப்புறம் இதுவும் செத்து போகும், இதுக்கும் இறுதி இறப்பு உண்டு அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எப்படிப்பா இந்த நாடு கொண்டு வந்துச்சு அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு முப்பது பேர் வந்து இந்த மாதிரி மலேரியாவில் செத்து போயிட்டாங்க அந்த ஊரை. அது போக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு எழுபத்தி மூணாயிரம் நோயாளிகள் வந்து இந்த மலேரியாவால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ எழுபத்தி மூணாயிரம் நோயாளிகள்ங்கிறது எவ்வளவு அதிகம். அந்த ஊர்லேயே மொத்தமே ம பத்து லட்சம் பேர் தான் இருக்கான். அந்த பத்து லட்சம் பேர்லேயே எழுபத்தி மூணாயிரம் போயிட்டா என்ன ஆகுறது? அதனால் அந்த கொசுவெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு கண்டுபிடிச்சி இந்த கொசுவை கொசுவை கொசுவால் கொல்றோம்டா நம்ம அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொசுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா Ethiopia, Somalia, Kenya, Sudan, Nigeria, Ghana போன்ற நாடுகள்ல வந்து அந்த கொசுக்கள் வந்து அதிகம் அப்படின்றாங்க. இன்னொரு அடிஷ்னல் தகவல் உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேன். இப்போ நம்மெல்லாம் வந்து என்னப்பா இந்தியா, நானும் அப்படி தான், என்னப்பா இந்தியா, நம்ம இந்தியா வந்து கொசு கடிக்குது ஓவராக நம்மளை போட்டு இந்த பழண்டு பரண்டு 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 நைட்டு போட்டு சொரிஞ்சு சில பேருக்குலாம் கையில் புண்ணே வந்துடும். எனக்கும் அந்த மாதிரிலாம் வந்துருக்குது.
அப்போ நம்ம வந்து இந்த நாட்டை விட்டு பேசாமல் எங்கேயாவது கொசுவே இல்லாத நாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கப்பா, அங்கே போயிடலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் எங்கே போகலாம் அப்படின்னா அதுக்கு நான் சொல்கிறேன், ஐஸ்லாந்து அப்படின்னு ஒரு கண்ட்ரி, ஐஸ்லாந்து. அந்த ஐஸ்லாண்டு போனீங்கன்னா கொசுவே கடிக்காது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து நிறைய பனி நிறையா இருக்கும் அப்படிங்கிறதுனால கொசுக்கள் உற்பத்தியாக வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா. ஆமாம், நம்ம சீமான அண்ணன் சொன்ன மாதிரி வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் கொசுக்கள் உற்பத்தியாக அங்கே வாய்ப்பே இல்லை. அப்போ எல்லாரும் நம்ம ஐஸ்லாந்து கண்ட்ரி போகலாமா? ஓகே. ஆ நம்மளுடைய இந்தியன் எல்லாருக்கும் வந்து ஐஸ்லாந்து போகிறதுக்கு வந்து ஃப்ரீ ஃப்ரீ விசா கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எல்லாருமே ஐஸ்லாந்து போயிடலாம். நல்ல தொழில் வாய்ப்புகள் இருந்ததுன்னா அங்கே போயிருக்கலாம். ஆனால் என்ன, எனக்கு கொஞ்சம் அந்த மூக்கு பிரச்சனைலாம் உண்டு. அதனால் அந்த கொஞ்சம் சுவாசம் பனிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம போகிறது கொஞ்சம் கஷ்டம். சரி, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு வரலாமே, கொசு கடிக்காமலும் இருந்து வாழ்ந்துட்டு வரலாம் ஒரு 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 மாதத்துக்கு அப்படின்ன மாதிரி. சரி, நம்ம ஏசியா கண்டத்தில் இருக்கோம். இந்த ஏசியா கண்டத்தில் கொசு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டீப்னி ஸ்டெப்னி அப்படின்னு ஒரு கொசு. ஏன்னாப்பா ஸ்டெப்னியா? ஆமாம், ஸ்டெப்னி அப்படிங்கிற மாதிரி ஒரு கொசு. இந்த கொசு இனத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினம்பா அப்படின்றாங்க. இது வந்து பகல் மற்றும் இரவு இரண்டு நேரங்கள்லையும் கடிக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த கொசு வந்து உமிழ்நீர்ல இருந்து இந்த மாதிரி புது இந்த புதுசாக கண்டுபிடிச்சிருக்க கொசுலேருந்து உமிழ்நீர்ல இருந்து இந்த மரபணு வந்து வெளியிலலாம் வராது. அதெல்லாம் கவலையே பட தேவையில்ல, ஒன்றுமே செய்யாது, அந்த கொசுவை கொன்றும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்க, புது விஷயம், எனக்கே புதுசாக இருந்தது. கொசுவை கொசுவால் கொள்ளுதாங்களா, எப்படிப்பா இது அப்படின்ன மாதிரி. நம்ம நாட்டிலையும் வந்து நான் நிறைய சில நேரங்களில் வீடியோலாம் பார்த்துருக்கேன். அப்போது கொசு வந்து இப்போ ஒரு இடத்துல அதிகமாக உற்பத்தி ஆகுதுன்னா அதில் ஒரு விதமான ஆயில் கொடுத்தோம்னா அந்த இடத்துல படரும் போது அந்த இடத்துல வந்து கொசுக்கள் உற்பத்தி ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல. அது வந்து இந்த சுகாதாரத்துறை, பெரிய பெரிய விஞ்ஞானிகள், நம்ம எல்லாம் வந்து சாதாரண ஆளு, அந்த மாதிரி பெரிய பெரிய விஞ்ஞானிகள் சொல்கிறது மட்டும்தான் பெருசு. ஸோ நம்மெல்லாம் ஆர்டினரி பீப்புள். ஸோ இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிப்பா, இந்த மாதிரி கொசுவெல்லாம் கண்டுபிடிச்சா நம்ம இந்தியாவுக்கு என்னப்பா செய்ய போகிறோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஐஸ்லாந்து தான் போகணும். சரி, அது வேறு இப்போ வந்து ரொம்ப வெக்கையாக வேறு இருக்குது, எப்பவும் வெப்பம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் நம்மளுக்கு ஐஸ்லாந்து போகிறதுல பிரச்சனையே கிடையாது. அது போக நீங்கள் இப்போ கொசு கடிச்சா என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் கொசு கடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சில பேர் வந்து இந்த யூடியூப்லலாம் போடுவாங்க, லவங்க பட்டை வைக்கிறாங்க, வேப்பலையை பிடிச்சி எரிக்கிறாங்க, என்ன தான் செஞ்சாலும் சரி நான் வருவேன்டா உன்னை கடிப்பேன்டா அப்படின்ன மாதிரி வந்து அங் அப்படின்னு கடிச்சிட்டு போயிடுது. அதுதான் கொசுவோட நிலைமை. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க உங்கள் வீட்டில் கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அது போக வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து நம்ம நாடு வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வந்து அரசு வந்து செயல்படுத்தணும் இந்த கொசு ஒழிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இதை அனைவரிடமும் பகிருங்க. இந்த மாதிரி திட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொண்டு வரலாமா அப்படிங்கிறத நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிந்திக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து தெரியப்படுத்தணும். அதனால் இதை வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாமா அப்படிங்கிறதையும் எல்லாருக்கும் நீங்கள் இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.